நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவிளக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. சாரம் பார்த்தால் சரிவு இல்லை, சஞ்சாரம் பார்த்தால் தோல்வி இல்லை, கிரக சஞ்சாரம் பார்த்தால் தோல்வி இல்லை என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். இப்போ சமீபத்தில் பரவலாக நிறைய வலைதளங்களில் பேசப்படும் விஷயங்கள் நிறைய இருந்தாலும் என்னை பொறுத்தவரை ஒரே ஒரு கருத்தை தெளிவாக பதிய வைக்கிறேன். சாரம் கட்டாமல் கட்டிடம் கட்டி முடிப்பேன் என்று சொல்லும் கட்டிடக் கலைஞனும், சாரம் பார்க்காமல் ஜோதிடம் சொல்லி ஜெயிப்பேன் என்று சொல்லும் ஜோதிடனும் சிறந்த அறிவாளி அல்ல, சிறந்த அறிவாளி அல்ல. இப்போலாம் லக்கணம் தேவையில்லை, நட்சத்திரம் தேவையில்லை, திசா புத்தி தேவையில்லை, ஒன்றுமே தேவையில்லை. ஒரு வாரத்தில் பலன் சொல்லி ஒரே வாரத்தில் வாங்க கற்றுக்கலாம். ஜோதிடத்தின் நிலை வந்து அப்படி போய்கிட்டு இருக்கு, இருக்கட்டும், அது அவரோட விருப்பம். என்னை பொறுத்தவரை எங் என்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த முறைப்படி, அடியேன் என்னுடைய மாணவர் சொல்லிக் கொடுக்கும் முறைப்படி, திசா புத்தியை ஒட்டி பலன் சொல்லு, திசான சாதனை தொட்டு பலன் சொல்லு என்று சொல்வேன். திசாநாதனுடைய ஆதிபத்தியத்தை ஒட்டி சொல்லணும், சஞ்ச கிரகத்துடைய அதாவது அவருடைய நட்சத்திரத்தை தொட்டு பலன் சொல்லணும்னு சொல்லுவேன். அதுதான் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் அற்புதமான பலன்களை தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் சாரம் பார்க்க வேண்டும், சாரத்தின் அதிபதியை பார்க்க வேண்டும், நட்சத்திர சாரம் பார்க்க வேண்டும், அதன் அதிபதியை பார்க்க வேண்டும். ஒரு ஜோதிடர் பலன் சொல்வதற்கு பயன்படும் ஐந்து விதிகள், அதாவது கிரகங்கள் தேவை, நட்சத்திரங்கள் தேவை, அதெல்லாம் மாற்றுக்கருத்தில் நட்சத்திரங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், ஆதிபத்தியம், கிரக காரகம், ஆதிபத்திய காரகம், சாரத்தின் தொடர்பு, கிரகங்களின் சேர்க்கை, கிரகங்களின் பார்வை, சுருதிகளுடைய அமைப்பு, திசாபுத்தியோட நடப்பு, கோச்சாரத்தில் கிரகங்களின் சஞ்சாரம், இவையெல்லாம் மனதில் கொண்டு பலன்கள் சொன்னால் மட்டுமே ஜெயிக்க முடியும். எதையும் பார்க்க வேண்டாம், மூன்று விதி போதுன்னு சொன்னால் சிறந்த அறிவாளி அல்ல. இருக்கட்டும், அது அவருடைய விருப்பம். ஆனால் என்னை பொறுத்து இந்த ஐந்து விதியிலும் அவசியம் பார்க்க வேண்டும். பாவகம், ஆதிபத்தியம், காரகம், கிரக சஞ்சாரம், சாரம், சாரத்தின் அதிபதி என பார்க்க வேண்டும். சரி, இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு ஆண் ஜாதகம். ஒன்று ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி ஐந்து பதினொன்று ஐம்பது ஏஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. பிறக்கும்போது நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம், பாதம் வந்து மூன்றாம் பாதம், ராசி துலா ராசி, லக்கணம் வந்து ரிஷப லக்கணம், லக்கணத்துக்கு இரண்டில் சனி பகவான், லக்கணத்துக்கு ஐந்தில் குரு பகவான் வக்கரம், லக்கணத்துக்கு ஆறில் சந்திரன் கேது, லக்கணத்துக்கு எட்டில் செவ்வாய், லக்கணத்துக்கு பத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், லக்கணத்துக்கு பன்னெண்டில் ராகு பகவான். ஜாதகம் பிறக்கும்போது ராகு மகாதசை ஐந்து வருடம் மூன்று மாதம் இருபது நாள். இன்று நடப்பில் உள்ளது வந்து குரு மகாதசையில் ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, முடிய போகிறது. இந்த ஜாதகர், இந்த இளைஞன் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை இரவு எட்டு முப்பதுக்கு வாகன விபத்தில் ஸ்பாட் அவுட், விபத்தை அந்த இடத்திலே உயிரிழந்தார். இதற்கு கிரகங்கள் எப்படி அமைந்திருப்பாருங்க. ஒரு பாடல் பாருங்க, அருமையான பாடல், பழம்பெரும் நூலில் இருக்குது. மற்றும் ஒரு பாக்கியாது மருவிய மூன்று நான்காதி பற்றுமை இருவர் கூடி ஆறவன் பகர்ந்து நோக்க கற்றவே வாகனமேறி கடுமையாய் வீழ்ந்து சாவான் வற்றாத கணித பார்த்து வகுத்துரை செய்தாரேன் பாட்டு. அற்புதமான நாலு வரி பாட்டு தான். மற்றும் ஒரு பாக்கியாது மருவிய மூன்று நான்காதி பற்றுமை இருவர் கூடி ஆறவன் பகர்ந்து நோக்க கற்றவே வாகனம் ஏறி கடுமையாய் வீழ்ந்து சாவான் வற்றாத கணிதம் பார்த்து வகுத்துரை செய்தாவாரே என்று பாடல். அற்புதமான பாடல். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்களா, ஒரு ஜாதகத்தில் பாக்கியாதிபதி, மூன்றாம் அதிபதி, ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டு விட்டால், நான்காம் சம்பந்தப்பட்டு விட்டால் அந்த காலகட்டத்தில் ஜாதகனுக்கு ஆயுள் குற்றம் வரும், வாகனத்தால் மரணம் பாட்டு. இவருக்கு அதே மாதிரி நடந்திருக்கு பாருங்கள். லக்கணத்துக்கு பாருங்கள், பாக்கியாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான், ஆறாவது சொல்லக்கூடியவர் சுக்கிரன்.
நாலாமே சொல்லக்கூடியவர் சூரியன். இப்போ சூரியன் புதன் சுக்கிரன் கோடி பத்தில் இருக்காங்க. பத்துனா கும்பத்தில் இருக்காங்க. புதனும் சனி பரிவர்த்தனை தூக்கி போட்டால் வந்துடுறாங்க. இதில் ராகு வந்து சந்திரனுடைய சாரத்தை வாங்கியிருக்காரு. ராகு மூன்றாம் பார்வையாக சூரியனையும் புதன் சார் பார்த்துறாங்க. அப்போ சந்திரன் மூலம் சந்திர ராகு மூலம் சந்திரன் அந்த மூணு சம்மந்தப்படுறாங்க. ஆக மொத்தம் பாருங்க, ஒரு ஜாதகத்தில் மூன்று நான்கு ஆறு ஒன்பது சம்மந்தப்பட்டால் திசாபுத்தி வந்தால் கண்டிப்பாக ஜாதகருக்கு மாரகம் ஏற்படும் பாடல் அதன்படி அமைஞ்சிருச்சு. இதை அப்படி எடுத்துக்கலாமா? இப்போ தான் சஞ்சய் இப்போ தான் முக்கியமாக இதை வந்து பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு. அவர் ஜாதகம் மரணம் அடைஞ்சிட்டார். இருபத்தொரு வயசு பிறந்து மூணு நாலு நாள். சரி, இதை எப்படி நம்ம வந்து இப்போ தான் இங்கே ஜாதகத்தில் வந்து உள்ளே போ திசாபுத்திக்கே பலன் சொல்கிறதுக்கு எடுக்க முக்கியமாக இந்த சாரம் பார்க்க வேண்டியதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள உணர்ந்து பார்க்க வேண்டிய சமாச்சாரம் பார்த்தீங்களா. இந்த ஜாருக்கு நடக்கிற திசை வந்து பார்த்தீங்களா குரு திசை. குருபவன் யார்? அஷ்டமாதிபதி. எங்கே அமர்ந்திருக்காரு? லக்கணத்துக்கு ஐந்தில் அமர்ந்திருக்கார். அவர் நிற்கிற சாரம் வந்து செவ்வாய் சாரம், அதாவது சித்தர் நட்சத்திரம் ஒன்றாம் பத்தில் இருக்கார். அப்போ திசாநாதன் குரு, சாரநாதன் செவ்வாய். இப்போ இந்த திசாநாதனை சாரநாதன் இயக்கியிருக்கார். எப்படின்னு கேட்டிங்களா, எந்த ஒரு ஜாதத்திலுமே ரிஷபலக்கணத்துக்கு ஏழு பன்னெண்டு மாரகர், விருட்சலக்கணத்துக்கு சுக்கிரன் ஏழு பன்னெண்டு கூடியவர், அவர் மாரம் தரக்கூடிய தகுதி பெற்றவர். ரிஷபலக்கணத்துக்கு ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் மாரம் தரக்கூடியவர். திசாநாதன் ஐந்தில் வக்கரம் பெற்று திசான ஐந்தாம் அதியா அஷ்டமாதியா போய் ஐந்தில் அமர்ந்து வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கார். அவர் சாரம் கொடுத்த செவ்வாய், அந்த செவ்வாய் பாருங்க ஆண் ராசியில் இருக்கார். அதாவது பன்னெண்டாம் அதிபதியாக வந்து எட்டில் அமர்ந்துட்டார். அப்ப பாருங்க, ஜாதனுக்கு அஷ்டமாதியோடைய சாரம் வந்தவர் விரையாதியாக போய் அந்த விரையாதிபதி எட்டில் அமர்ந்துட்டார். எந்த ஒரு ஜாதத்திலுமே அஷ்டமாதிபதி பன்னெண்டுக்கு போனாலும் பன்னெண்டாம் அதிபதி எட்டுக்கு வந்தாலும் ஆயுள் குற்றம் தரும். இது அற்புதமான மாரக விதியில் ஒரு விதி. மீன் நினைவுபடுத்தணும் பாருங்க. அஷ்டமாதி எட்டுக்குடைய கிரகம் பன்னெண்டுக்கு போனாலும் பன்னெண்டாம் இடத்துக்குரிய எட்டுக்கு போனாலும் ஆயுள் குற்றம் வரும். அவர் பாண்டவன் திசையாக இருக்கணும் அல்லது பாண்டவன் சாரமுட திசையாக இருக்கணும். நல்லா கவனிங்க, இப்போ இது முக்கியம். பன்னெண்டாம் அதிபதி திசை வரணும். ஏன்னா பன்னெண்டாம் எட்டுக்கு போயிட்டார்லவா, அவர் திசை வரணும். அவர் திசை ஒரு லைஃப்பில் வராது. ஏன்னா ராகு திசையில் பிறந்திருக்காரு. அப்போ அவர் சாரம் பெற்ற திசை வந்தால் கொல்லும். இங்கே தான் கவனிக்கணும். இது இது தெரியாமல் நீ சாரம் பார்க்காதுன்னு எப்படி ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லுவீங்க? இதை அடிச்சுட வேண்டியதுதான். இதெல்லாம் அற்ப நல்லா புரிஞ்சுக்க, அற்புதமான விதி. மீண்டும் நினைவுபடுத்தி, பன்னெண்டாம் அதிபதி எட்டுக்கு போனால் அல்லது எட்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்தால் திசைப்பத்தி வந்துட்டா ஆயுள் குற்றம் உண்டுங்கிற விதியில் இப்போ வந்துச்சு பாருங்க. அப்படி அற்புதம் அமைஞ்சிருச்சு பாருங்க. இது ஒன்றும். இன்னொன்று பார்த்தீங்களா, எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஷ்டமாதியாக வரக்கூடிய கிரகம் லக்னாதிபதிக்கு அஷ்டமத்தில் திசை நடத்தினால் திடீர் கண்ணத்தை கொடுக்கும்.
திடீர் கண்டத்தை கொடுக்கும். உறுதியாக கொடுக்குமான்னு கேட்டிங்களா, லக்னாதி எங்கே அமர்ந்திருக்காரோ அவருக்கு மாரகாதிபதி யாருன்னு பார்த்தீங்களா அந்த திசை கொல்லும், அதாவது சாரம் திசை கொல்லும். இப்போ ரிஷப லக்னத்துக்கு பத்த லக்னாதிபதி சுக்கிரன் பத்தில் அமர்ந்திருக்கார், கும்பத்தில் அமர்ந்திருக்கார். கும்பத்துக்கு மூன்றாம் இடம், சிலக்கணத்துக்கு மூன்று பத்து மாரகம், மூன்று எட்டு மாரகம். மூன்றாம் சாரம் பெற்ற எட்டில் உள்ளது ஏழு திசை. பாருங்கள் எப்படி அமைந்து பாருங்க. மூன்றாம் அதிபதி சாரம் பெற்ற திசை அவர் எட்டில் அமர்ந்திருக்கார். இங்கேயும் சாரம் வேலை செய்து பாருங்க. எப்படி பார்த்தாலும் சாரம் கட்டாமல் கட்டணம் கட்ட முடியாது, கிரக சாரம் பார்க்காமல் பலன் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது, சரியான பலன் எடுக்க முடியாது. ஏதோ உப்பேத்தி அனுப்பிடலாமே தவிர மிகச் சரியான பலனை தொடவே முடியாது. கண்டிப்பாக இருக்கட்டும். சரி, ஜாருக்கு வாகனத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் மெயினான ஒரு அற்புதமான விதியில் பார்த்தீங்கன்னா பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு, அது அற்புதமான விதி. அதாவது பாருங்கள், நான்காம் இடத்துக்கு நான்காம் அதி நான்காம் இடம் இருக்கிறீங்களா, அந்த நான்காம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி கூடினால் வாகனத்தால் மரணம். இப்போ நாலாம் இடத்துக்கு பன்னெண்டாம் அதிபதி யார்? புதன். ஆறாம் அதிபதி யார்? வாகனஸ்தானத்துக்கு குரு பகவான். எட்டாம் அதிபதி யார்? சனி பகவான். அது நாலாம் இடத்துக்கு அதெல்லாம் சம்மந்தப்பட்டாங்க பாருங்க. கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டால் அந்த திசாபுத்தி வரும்போது மாரகம் வாகனத்தால் கண்டேற்பட்டுரும். இதுதான் ஜோதிட பாட்டோடைய சாராம்சம். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட்டு, எந்த ஒரு ஜாதகத்துக்கும் நான்காம் அதிபதியும் லக்கணாதிபதி கூடி எங்கே அமர்ந்திருக்காரங்களோ அவருக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டமாதி இருக்கக்கூடாது. இருந்து எட்டாம் நடந்தால் ஆயுள் ஊற்ற வந்துடும். அல்லது லக்கணாதிபதியும் அஷ்டமாதிபதியும் கூடி ஒரு பக்கம் இருந்து அவருக்கு எட்டாம் வீட்டில் ச நான்காவது இருந்தாலும் வாகனத்தால் மாறப்பட்டுரும். ஒன்று நான்கு ஒருவராகி எட்டோன் சட்டாட்டமானாலும் அல்லது ஒன்று எட்டு ஒருவராகி எட்டோன் சட்டாட்டமானாலும் அந்த திசாபத்தி வரும்போது ஆயுள் குற்றம் வந்துடும். இவருக்கு பாரு எல்லாம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு. இப்போ ஒன்று குடையவர் சுக்கிரன், நாலு குடையவர் சூரியன், ரெண்டு பேரும் எங்கே இருக்காங்க? கும்பத்தில் இருக்காங்க. அவருக்கு எட்டாம் வீட்டில் அஷ்டமாதி இருக்கார். அஷ்டமாதி நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் அற்புதமான விதிகள். இதெல்லாம் விதிகளை பதிய வச்சுக்கிட்டீங்களா பயன்படுத்த சௌகரியமாக இருக்கும். இருக்கட்டும். இது வந்து சாரம் பார்க்கறதுக்கு சொன்னோம். சஞ்சாரம் சொன்னோம் பார்த்தீங்களா, கிரக சஞ்சாரம், அது ரொம்ப முக்கியமான சமாச்சாரம். அது வந்து வெகு பேத்துக்கு அனுபவத்தில் பயிற்சி இருக்காது, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் ஒரு ரெண்டு விதி மட்டும் சொல்ல தெரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு ஜாதகத்திலுமே திசாநாதன் திசாநாதன் யாருன்னு பார்க்கணும். அவர் பார்த்தீங்களா எங்கே இருக்கிறான்னு கோச்சாரத்தில் பார்க்கணும். இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்களா திசாநாதன் குரு பகவான் யார்? அஷ்டமாதிபதி. அவர் கோச்சாரத்தில் பார்த்தீங்களா ரோகிணியில் சஞ்சரிக்கிறார். இப்போ ரோகிணியில் சஞ்சரிக்கிறார். ரோகிணிங்கிறது சந்திரன், ரோகிணி நட்சத்திராதிபதி சந்திரன். அவர் ஸ்திர இந்த லக்கணத்துக்கு விருட்ச ரிஷப லக்கணத்துக்கு மாரகாதிபதி. அப்போ ரிஷப லக்கணத்துக்கு மூன்று எட்டு மாரகாதிபதிகள். அப்போ குரு திசை நடந்துட்டு இருக்குது, அவர் மாரம் தர தகுதி வாங்கிட்டார். எப்போ கொடுப்பாருன்னா சந்திரன் சாரத்தில், அதாவது இன்னொரு மாரகாதி சாரத்தை சஞ்சரிக்கும் போது ஏற்படுவார். அது மட்டும் போதுமா? அப்புறம் பாருங்க, இந்த சந்திரன் இருக்காரு பார்த்தீங்களா, மூன்றாம் அதிபதி மாரகாதிபதி, அவர் போய் ஏற்கனவே அஷ்டமாதி எங்கே இருக்கிறாரோ அவர் போய் டச்சு பண்ணாருன்னா ஆயில் போயிடும். இப்போ ஜாதகம் இறந்தன்னைக்கு பார்த்தீங்களா, பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி அஸ்த நட்சத்திரம். அப்போ சந்திரனை அந்த ரிஷப லக்ன சந்திரன் வந்து அஷ்டமாதி ஏற்கி அமர்ந்திருக்காரு பார்த்தீங்களா, அவரே டச்சு பண்ணுறார். டச்சு பண்ணோடனே சம்பவம் நடக்குது. சரி, இது ஒரு விதி. இன்னொரு விதி பாரு முக்கியமாக, ஜாதனுக்கு லக்னத்துக்கு நான்காம் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன். அவர் என்ன பண்ணுறாரு, பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் போய் ஏறி நுழையிறார். பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி புரட்டா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் நுழையிறார். அப்படி நுழைஞ்சாருன்னா அஷ்டமாதிபதியை போய் நான்காம் தேதி டச்சு பண்ணுறார். கோச்சார ரீதியாக நான்காம் சொல்லக்கூடிய கிரகம் சூரியன் அங்கே மீனராசியில் வந்து புரட்டாதி நான்காம் பாதம் இருக்கிற அதில் போய் நுழையிறார். நான்கு எட்டு அங்கே சம்மந்தப்பட்டது, மூன்று எட்டுக்கு சம்மந்தப்பட்டது. நான்கு எட்டு பிறப்பு காலத்துக்கு எடுத்துக்கலாம், மூன்று எட்டு வந்து பிறப்பு காலத்துக்கு எடுத்துக்கலாம், நான்கு எட்டு இப்போ கோச்சாரத்துக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு இணையும் போது பட்டுன்னு தட்டி நொடியில் மரணம், சில நிமிஷத்துக்குள்ள ஆள் மரணம். ஆக ஒரு ஜாதகத்தை எடுத்தோமா பலன்கள் தெளிவாக சொல்கிறதுக்கு சாரம் பார்த்தால் சரிவில்லை, இது நிச்சயம். கிரக சஞ்சாரம் பார்த்தால் தோல்வி இல்லை, இது சத்தியம். என்னை பொறுத்தவரை என் குருநாதரின் வழிகாட்டலின்படி எனது மாணவர்களுக்கும் சரி, இது மாதிரி சில சுட் சுட்ச விதிகளை நுட்பங்களை சொல்லி தந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய வலைதளங்களில் இந்த யூடியூப் ஜோதிடர் வந்ததுக்கு வந்தது பிறகு நிறையான மக்கள் குழப்பத்திலும் சந்தேகத்திலுமே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நேயர் பார்த்தானா பத்து ஜோசியர் பார்க்குறாங்க, எங்கேயும் தெளிவு கிடைக்க மாட்டேங்குது என்று குழப்பம். அதனால் எக்க எக்காந்த ஒன்று பாரம்பரிய முறைப்படி தெளிவாகவும் சரியாகவும் முறையாகவும் சொல்லி பழக வேண்டும். அப்போதுதான் வரும் மக்களை தெளிவுபடுத்த முடியும் என்று கூறி அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.